வையகம் வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்னைக்கு நாம பணிவு எனும் பண்பு அதை பத்தி தான் பார்க்க போறோம். பணிவு ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழ்நாள் முழுக்க இருக்க வேண்டிய மிகச்சிறந்த பண்பு பணிவு. நாம் எந்த ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடியும் நம்ம கிட்ட பணிவு இல்லை அப்படின்னா அந்த செயல் நிச்சயமா வராது, விளைவுக்கு வராது. இதை நாம என்ன நினைக்கணும் அப்படின்னா, பணிவு அப்படிங்கிறதே மிக உயர்ந்த பண்பு. ஒவ்வொரு செயலுக்கும் முன்னாடியும் பணிவு மிக சிறப்பாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம எந்த ஒரு காரியத்திலையுமே வெற்றியை அடைய முடியும். நாம் நினச்சிட்டு இருப்போம், நாம் ஒரு அளவு வர வரைக்கும் நம்மக்கிட்ட அந்த பணிவு அப்படின்றது இருக்கும். இதுவே நம்ம கொஞ்சம் உயர்ந்துட்டோம்னாலே, நம்ம தரம் கொஞ்சம் உயர்ந்துட்டோம்னாலே நம்மக்கிட்ட அந்த பணிவு தன்னால் போயிடும். எந்த ஒரு செயல் செய்யறதுக்கும் எனக்கு தெரியும், எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு தெரியாத ஒரு விஷயமே இல்லை அப்படின்னு நினைப்போம். அந்த பணிவு அப்படிங்கிறது நம்மக்கிட்ட இல்லாமல் போயிடும். பணிவு இருந்தால் மட்டுமே இறைவன் அருள் மிக சிறப்பாக அமையும். எவ்வளோ பெரிய உயரத்துக்கு போனாலும் கூட நம்மக்கிட்ட அந்த நம்மளுக்கு மேலே உள்ளவங்க இருக்காங்க அப்படின்ற நினைவோட இருக்கணும். நமக்குள்ள இருக்கிறது இறைவன், எல்லாம் அறிந்த பெரும் பரம்பொருள் இறைவன். அவருக்கு இல்லாத ஆற்றல், அறிவு எதுவுமே மனிதனுக்கு கிடையாது. எல்லாத்தையும் இயக்குபவரும் அவன்தான், எல்லாவற்றையும் ஆற்றுபவரும் செயலாற்றுபவரும் அவர்தான். அப்போ அப்படி ஒரு பிரபஞ்ச பேராற்றல் உடைய இறைவனுக்கு தெரியும் இல்லையா? இப்போ இந்த உலகத்தையே எடுத்துக்கலாம். எவ்வளோ பெரிய பிரபஞ்சம், எத்தனை அண்டங்கள் இருக்கு, எத்தனை நட்சத்திரங்கள், சூரியன், இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு பிரபஞ்ச காலத்துல. அது ஒவ்வொன்றும் அதன் அதன் இயக்கத்துல அது அவ்வளவு பர்ஃபெக்டா செயல்படுது. சூரியன் அப்படின்னா அந்த கோள் கரெக்டாக அந்த நேரத்தில் வர்றது, அந்த நேரத்தில் உதிக்கிறது அப்படின்னு. அதே மாதிரி ஒவ்வொரு சந்திரனும் அப்படிதான், ஒவ்வொரு கோள்களும் அப்படிதான். அது அதோட தன்மையில் அழகாக இருக்குது. எந்த இடத்துலையும் இங்கே கீழே டிராஃபிக் ஆகிற மாதிரி எந்த இடத்துலையும் மேலே ஒரு டிராஃபிக் கூட நடக்காது. அது அது தன்மையில் அது அது அழகாக பணிவாக இருக்கும். ஆனால் நம்ம அப்படி இல்லையே. அவ்வளோ பெரிய ஆற்றல் இருக்கிற அதுங்களே அவ்வளோ நிதானமாக பணிவோடு இருக்கும். ஆனால் நாம் அப்படி கிடையாது. நமக்குள்ள நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து அந்த ஈகோ அப்படிங்கிற தலைக்கணம் அப்படின்னு மகரிஷி சொல்லுவாங்க, அது வந்துடும். ஏன் அப்படின்னா அந்த தன்முனைப்பு, நம்மளால முடியும், நம்மளால செய்ய முடியும் அப்படின்னு நினைப்போம். நான் இதை ஒரு அழகான கதை மூலியமா சொல்கிறேன். பாரத போர் முதல் நாள் நடக்க போகுது. அப்போ எல்லாரும் கௌரவர்கள் ஒரு பக்கமும் பாண்டவர்கள் ஒரு பக்கமும் அவங்க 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 சேனைகளோட நிற்கிறாங்க. அப்படி நின்றுட்டு இருக்கும்போது தர்மர் வந்து தன்னுடைய ஆயுதங்கள், அந்த கவசங்கள் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு தேரை விட்டு இறங்கி நிராயுதபாணியா நடந்து போயிட்டு இருக்கார்.
அப்ப இதை பார்த்தோன்னே குழம்பி போய் மற்ற சகோதரர்கள் பீமன், அர்ஜுனன் இப்படி எல்லாரும் இறங்கி வராங்க. கண்ணனும் இறங்கி வராரு, என்ன நடக்குது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி. இப்படி நடந்து இவர் நிராயுத பாணியா நடந்து வரும்போது எதிரில் இருக்கிற கௌரவ சேனைகள் என்ன பண்றாங்க, சிரிக்கிறாங்க. என்ன இவரு பயந்துட்டார் போல இருக்கு போருக்கு, அதான் சமாதானம் பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லாம நிராயுத பாணியா நடந்து வந்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. இவர் எதையுமே பொருட்படுத்தாம இவர் நடந்து வரார். அர்ஜுனன் கேட்கிறாரு, அண்ணா என்ன ஆச்சு, ஏன் இப்படி நடந்து போயிட்டு இருக்கீங்க, என்ன வேணும், எதுவுமே சொல்லாம நீங்க பாட்டுக்கு போயிட்டு இருக்கீங்களே அப்படின்னு கேட்கிறாரு. ஆனா எதுக்குமே இவர் பதில் சொல்லலை. இவர் நடந்து போயிட்டே இருக்காரு. நேரா போய் பிதாமகர் பீஷ்மர் முன்னாடி போய் நிக்கிறார். அவர்கிட்ட சொல்றாரு, நீங்க வந்து எல்லாரும் என்னுடைய பணிவான குருமார்கள், ஆசான்கள், வழி நடத்தக்கூடிய என் வம்சத்தை சேர்ந்தவர்கள். நீங்க உங்கள்டெல்லாம் உங்களை எதிர்த்து நான் போர் புரிய போறேன், அதனால உங்களோட ஆசீர்வாதம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அவர் பாதம் தொட்டு பணிந்து வணங்கினாராம். அப்ப பீமர் அப்படியே ஆச்சரியமாகி அவர்கிட்ட இருந்த ஆயுதத்தை கீழே வச்சுட்டு, நான் சூழ்நிலையால கௌரவங்கள் பக்கம் நின்னாலும் கூட என்னுடைய ஆசீர்வாதம் என்னைக்கு உனக்கு உண்டு அப்படின்னு சொல்லி உனக்கே வெற்றி கிடைக்கும்னு சிரம் தொட்டு ஆசீர்வாதம் செய்திருக்கார். எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? நாம எதிரியா நினைக்கிற ஒரு விஷயத்துல அவர் போய் அங்கேயே ஆசீர்வாதம் கேட்கும்போது அந்த இடத்துல அவர் நெகிழ்ந்து போய் அங்க பீஷ்மர் ஆசீர்வாதம் பண்ணிடுறார். பீஷ்மர் மட்டும் இல்ல, கிருபாச்சாரியார், துரோணாச்சாரியார், அப்புறம் அவர் மாமன் சல்லியன் அப்படின்னு எல்லாருமே எல்லார்கிட்டையும் அவர் ஆசீர்வாதம் வாங்கினார். எல்லாரோட ஆசீர்வாதத்தோட சிறப்பா அவங்க போர்ல வெற்றி பெற்றாங்க. தர்மம் ஜெயிச்சிச்சு. அப்போ அந்த இடத்துல அவருக்கு இருந்தது அந்த பணிவு. நம்மளாம் என்ன நினைப்போம், அந்த இடத்துல இருந்திருந்தா என்ன, எங்க சொந்தக்காரங்களா இருந்துக்கிட்டு எங்கள்கிட்டயே போர் புரியுறீங்களா, உங்களை அழிச்சிட்டு தான் மொத வேலை அப்படின்னு தான் நாம நினைப்போம். ஆனா தர்மருக்கு அந்த இடத்துல இருந்தது பணிவு. எதிரில் இருக்கிறத எதிரியா நினைக்காம தன்னுடைய ஆசான், தன்னுடைய குரு, தன்னுடைய தாத்தா, தன்னுடைய சொந்தக்காரங்க, மாமா அப்படின்னு அவர் நினைச்சு போய் அந்த பணிவான அந்த ஆசீர்வாதம் கேட்டதுனாலதான் அவருக்கு அந்த உயர்வான ஒரு வெற்றி கிடைச்சது இல்லையா? அப்போ பணிவு அப்படிங்கிறது மிக சிறப்பானது. மகரிஷி இதை அழகா சொல்லுவாங்க, பிறர் கருத்தை கூர்ந்துணர்ந்து தம் கருத்தை பயன்படுத்துதல் அறம் என்றும் கடமை என்றும் அன்பு என்றும் உணர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பிறர் கருத்துக்கு நாம அந்த இடத்துல மதிப்பு கொடுக்கணும். எப்படி அப்படின்னா, நாம இப்ப பேசுவோம், நம்ம பேசும்போது மற்றவங்க கேட்கணும்னு நாம நினைப்போம். ஆனா மற்றவங்க பேசும்போது அதே சிந்தனையில நாம இருப்போமா அப்படின்னா நிச்சயமா இருக்காது. ஏன்னா பிறர் கருத்தை நம்ம காது கொடுத்து கேட்கவே மாட்டோம். நம்ம சொல்ற கருத்துல தான் நாம புடிவாதமா நிற்போம். அப்படி நிற்கும் போது அந்த இடத்துல பணிவு அப்படின்றது ஒண்ணு காணா போயிடும். அப்போ நம்ம வந்து கருத்துக்கு பிறர் கருத்தையும் நாம் கருத்தை எப்படி நம்ம தெளிவுபடுத்துறதுக்கு உறுதியா இருக்கோமோ அதே மாதிரி பிறர் கருத்துக்கு நம்ம மதிப்பு கொடுக்கணும். அது யாரா வேணாலும் இருக்கலாம், வாழ்க்கை துணையா இருக்கலாம், தன் மக்களா இருக்கலாம், உறவினர்களா இருக்கலாம், இப்படி யாரா வேணாலும் இருக்கலாம், நண்பர்கள், இப்படி எல்லாருக்கும் அவங்க கருத்துக்கு நாம மதிப்பு கொடுக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னாலே பணிவு அந்த இடத்துல முதல் தடவையா துளிர்க்க ஆரம்பிக்கும். அதன் பிறகு வாழ்க்கையில மிக சிறப்பா அமையும்.
ஒரு காட்டுல ஒரு சிங்கம் இருக்கு. அந்த சிங்கத்துக்கு ரொம்ப வயசாயிடுச்சு. அதனால வந்து வேட்டையாடி உணவு சாப்பிட முடியல. அதுக்கு ரொம்ப வயசானதுனால அந்த உணவை போய் வெளியில போய் கொண்டு வர முடியல. அது இறைவன்ட்ட ரொம்ப மன்றாடி கேட்குது, இறைவா எனக்கு வந்து வயசாயிடுச்சு, நான் இன்னும் கொஞ்ச நாள் வாழணும் அப்படின்னா எனக்கு உணவு வேணும், எனக்கு உணவு வேணும்னா நான் வேட்டையாடணும், என்னால் வேட்டையாட முடியல, நீங்கள் தான் எனக்கு வந்து எப்படியாவது உணவு ஏற்பாடு பண்ணணும், என்னை காப்பாற்றுங்க, நான் உயிர் வாழணும்ல, நீங்கள் தானே என்னை உயிரோட வச்சுருக்கீங்க, அப்போ என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி கேட்குது. உடனே இறைவன் வந்து பார்க்கறா, சரி இது சிங்கம் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முதல் நாள் ஒரு முயலை அனுப்பி விடுறாரு அதுக்கு. உடனே அந்த முயலை அடித்து இது சாப்பிடுது, ரொம்ப சந்தோஷப்படுது, இறைவனுக்கு நன்றி சொல்லுது. மறுநாள் ஒரு மானை அனுப்புறார். மானை அடித்து சாப்பிடுது, ரொம்ப சந்தோஷப்படுது. தனக்கு முடியல அப்படின்னா கூட இறைவன் அருளால தனக்கு உணவு கிடைக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுது. மறுநாள் இப்படி கழுதை ஆடு இப்படி வந்துக்கிட்டே இருக்கு. இது அதாவது அந்த குகைக்குள்ளே இருந்து இருந்து சாப்பிட ஆரம்பிச்சோடனே நல்லா சாப்பிட்டு உடம்பெல்லாம் தேடி நல்லா கொழுத்து வந்துருச்சு. இதுக்கப்புறம் அதுக்கு எல்லாம் என்ன ஆயிடுச்சுன்னா அந்த பணிவு இதுக்கு காணா போயிடுச்சு. இறைவன்கிட்ட வந்து கேட்குது, இறைவா இந்த மாதிரி சின்ன சின்ன விலங்கினமா சாப்பிட்டு எனக்கு ரொம்ப போர் அடிச்சு போச்சு, நீங்க வந்து எனக்கு யானையை சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு, நான் நல்லா இருந்தா யானையை அடிச்சு சாப்பிட்டுருவேன், இப்ப என்னால வெளியில போக முடியல, நீங்க அனுப்புறீங்கல்ல யானையை அனுப்புங்க அப்படின்னு கேட்டுச்சான். கேட்ட உடனே இது மறுநாள் இறைவன் யானையை தான் அனுப்புவாருன்னு இது ரொம்ப சந்தோஷமா இருக்கும்போது எப்பவும் போல ஒரு முயல் தான் வந்திருக்கு. உடனே இந்த சிங்கம் என்ன பண்ணிடுச்சு, ரொம்ப தலைக்கணத்தோட நீ எல்லாம் எனக்கு வேண்டாம், யானை வந்தா நான் சாப்பிட்றேன், இல்லைன்னா எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டுருச்சான். ஏன் முயலும் போயிடுச்சு. மறுபடியும் மான் வந்திருக்கு, மானையும் விரட்டி விட்டுருச்சு. இறைவன் பார்த்தார், இது தலைக்கணம் அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொல்லி யானையை அனுப்பி விட்டுருக்கார். யானை குகைக்குள்ள வந்தோடனே எப்பவும் போல இது யானை மேல பாஞ்சிச்சு. ஆனா முதல்ல இருந்த பலம்ன்றது வேற. பொதுவா யானை வந்து மிகச்சிறந்த விலங்கினம், ரொம்ப பலசாலி. ஆனாலும் அதுகிட்ட மோத முடியாது. சிங்கம் பழைய பலத்தோட இருந்தா கூட கொஞ்சம் முயற்சி பண்ணலாம். ஆனா இப்போ அது ஒரு வயதான சிங்கம், அதால அந்த யானைக்கிட்ட மோதன ஒரே தும்பி கையால தூக்கி அடிச்சு சாகடிச்சிருச்சு. அப்போ அந்த சிங்கம் இறந்து போச்சு. இறக்கும் போதுதான் நினைச்சிருக்கு, நாம பணிவா கேட்டப்பெல்லாம் நமக்கு கிடைச்ச உணவு, நாம எப்போ தலைகணத்தோட இறைவன்கிட்ட யானை வேணும்னு கேட்டோமோ அப்பவே போயிடுச்சு, நிம்மதியா வாழ்ந்த வாழ்க்கையை நாமளே அழிச்சுக்கிட்டோமே அப்படின்னு நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டுச்சான். இங்கதான் நம்ம வந்து பணிவு அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? பணிவு இருந்தா மட்டும்தான் நம்மளால வாழ்க்கையில உயர முடியும், பல உயரத்துக்கு போக முடியும். கண்காணி இல்லென்று கள்ளம் பல செய்வார், கண்காணி இல்லா இடமில்லை காணுங்கால் அப்படின்னு சொல்லுவாங்க திருமூலர். அப்ப நம்ம யாருமே கவனிக்கல, நம்ம யாருமே பார்க்கல, நம்மளால என்ன வேணாலும் செய்ய முடியும், ஒரு அறைக்குள்ள போனா நம்மளுக்கு எதுவும் தெரியாது, இறைவனுக்கு தெரியாது அப்படின்னு நாம நினைக்கிறது எல்லாமே ரொம்ப தவறு. ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொரு அணுவிலும் அணுவாக இறைவன் விற்றிருக்கிறார். அப்போ நாம செய்யக்கூடிய செயல்கள்ல பணிவும் அன்பும் கருணையும் இருந்தா எந்த ஒரு செயலும் வெற்றியோட அமையும். இன்னைக்கு நாம பணிவை பத்தி பார்த்திருக்கோம். இன்னும் வரும் நாட்கள்ல நிறைய தகவல்களோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.